அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்குர்ஆனில் கூறப்பட்ட நபி ஈசா அலைஹிவஸல்லம் அவர்களின் வரலாற்றை குர்ஆன் மற்றும் ஹதீஸ் அடிப்படையில் தெரிந்து கொள்வோம் இன்ஷா அல்லாஹ். பனி இஸ்ராயில் மக்களுக்கு வந்த நபிமார்களில் கடைசியான நபிதான் நபி ஈசா அலைஹிவஸல்லம் அவர்கள். அல்லாஹு தாலா அல் குர்ஆனில் கூறிய சிறந்த பெண்மணிகளில் ஒருவர்தான் மரியம் அலைஹிவஸல்லம் அவர்கள். மரியம் அலைஹிவஸல்லம் அவர்களின் மகன்தான் ஈசா அலைஹிவஸல்லம் அவர்கள். ஈசா நபியின் வரலாறு அவருடைய பாட்டனாரிடமிருந்து ஆரம்பிக்கின்றது. அதாவது மரியம் அலைஹிவஸல்லம் அவர்களின் தந்தையிடமிருந்து. மரியம் அலைஹிவஸல்லம் அவர்களின் தந்தை பெயர் இம்ரான். இவர் பனு இஸ்ராயில் கூட்டத்திற்கு ஒரு நல்ல தலைவராக இருந்தார். இம்ரான் ஒரு நபி அல்ல. இம்ரானுக்கு பல நாளாகவே குழந்தைகள் இல்லை. வயது முதிர்ந்த நிலையில் இம்ரானின் மனைவி கருவுற்றார்கள். இதனால் அவர்கள் ரொம்ப சந்தோஷப்பட்டார்கள். அல்லாவிற்கு ஒரு வாக்கு கொடுத்தார்கள். யா அல்லாஹ், இந்த குழந்தையை உன்னை வணங்குவதற்காக மட்டுமே நான் அர்ப்பணிக்கின்றேன் என்று வாக்கு கொடுத்தார்கள். இம்ரான் அவர்கள் குழந்தை பிறப்பதற்கு முன்னாடியே இறந்து விட்டார்கள். பின்பு சிறிது காலம் கழித்து ஒரு பெண் குழந்தை பிறக்கின்றது. அந்த பெண் குழந்தைக்கு மரியம் என்று பெயர் வைத்தார்கள். மரியம் அலைஹிவஸல்லம் அவர்களின் தாய் தனக்கு ஒரு ஆண் குழந்தை பிறக்கும், பிறந்தால் அதை அல்லாவுக்கு அர்ப்பணிக்கலாம் என்று அல்லாவிற்கு வாக்கு கொடுத்தார்கள். ஆனால் பிறந்தது பெண் குழந்தை. இருந்தாலும் அவர்கள் அந்த குழந்தையை அல்லாவுக்காக அர்ப்பணித்தார்கள். மரியம் அலைஹிவஸல்லம் அவர்களை பைத்துல் முகத்தஸுக்கு அர்ப்பணிக்கலாம் என்று முடிவு செய்தார்கள். ஆனால் அவங்க பெண்ணாக இருப்பதால் அங்கு அவர்களால் இருக்க முடியவில்லை. மரியம் அலைஹிவஸல்லம் அவர்களுக்கு தங்குவதற்கு அங்கேயே ஒரு தனி இடத்தை ஏற்படுத்தி கொடுத்தார்கள். மரியம் அலைஹிவஸல்லம் அவர்களின் தாயும் ஜக்கரியா அலைஹிவஸல்லம் அவர்களின் மனைவியும் சகோதரிகள் ஆவார்கள். மரியம் அலைஹிவஸல்லம் அவர்கள் ஜக்கரியா அலைஹிவஸல்லம் அவர்களின் பராமரிப்பில் தான் வளர்ந்தார்கள். ஒரு நாள் மரியம் அலைஹிவஸல்லம் அவர்கள் அல்லாவை பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கும் போது வானவர் ஜிப்ரில் மனித உருவில் வந்தார்கள். அவர்களை பார்த்த மரியம் அலைஹிவஸல்லம் அவர்கள் வெளியே போங்க என்று கத்தினார்கள். அப்போது வானவர் ஜிப்ரில் சொன்னார், நான் அல்லாவால் அனுப்பப்பட்ட ஒரு வானவர். அல்லாஹ் உங்களுக்கு ஒரு குழந்தையை தரப்போகின்றான், இவ்வாறு உங்களிடம் சொல்ல சொன்னான் என்று அவர்கள் சொன்னார்கள். இதை கேட்ட மரியம் அலைஹிவஸல்லம் அவர்கள் திகைத்து போனார்கள். மரியம் அலைஹிவஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், எந்த ஒரு ஆணும் என்னை தீண்டாத போது எனக்கு எப்படி குழந்தை பிறக்கும் என்று கேட்டார்கள். அதுக்கு ஜிப்ரில் அலைஹிவஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹு தாலா தான் நாடியதை படைக்கின்றான், அவனுக்கு அனைத்தும் எளிதானது என்று கூறினார்கள். இதை கேட்டதும் மரியம் அலைஹிவஸல்லம் அவர்கள் ரொம்ப கஷ்டப்பட்டார்கள். கணவன் இல்லாமல் எப்படி குழந்தை பெற்றெடுக்க முடியும் என்று யோசித்தார்கள். நாட்கள் செல்ல செல்ல கர்ப்பமானதை அவர்கள் உணர்ந்தார்கள். இதனால் மரியம் அலைஹிவஸல்லம் அவர்கள் அந்த ஊரை விட்டு வெளியே போறாங்க. போற இடத்துல அவங்களுக்கு பிரசவ வலி வருது. இதனால் அவங்க ரொம்ப தூரம் போகாம அங்கேயே ஒரு இடத்தில் உக்காந்தார்கள். அந்த இடத்திலேயே ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. தகப்பன் இல்லாமல் இந்த குழந்தையை நான் எப்படி ஊருக்குள் எடுத்து செல்வேன்? இதற்கு பதிலாக நான் இறந்திருக்கலாம் என்று மரியம் அலைஹிவஸல்லம் அவர்கள் கத்தி அழுதார்கள். அப்பொழுது திடீரென்று ஒரு குரல் கேட்டது. உங்கள் இறைவன் கீழே ஒரு நீரோடையை வைத்திருக்கின்றான். அதில் உள்ள மரத்தின் வேர்களை அசைத்தால் அதில் பழுத்த பேர்ச்சம்பழங்கள் விழும்.
சாப்பிடுங்கள், குடியுங்கள், இழந்த வலிமையை பெறுங்கள் மற்றும் மகிழ்ச்சியாக இருங்கள் என்று அந்த குரலில் கேட்டது. மரியம் அலைஹிவஸல்லம் அவர்கள் பேர்ச்சம்பழம் சாப்பிட்டு மற்றும் தண்ணீர் குடித்து மன ஆறுதல் அடைந்தார்கள். பின்பு மரியம் அலைஹிவஸல்லம் அவர்கள் ஊருக்கே சென்று விடலாம் என்று நினைத்தார்கள். பின்பு ஊரில் உள்ள மக்களுக்கு என்ன சொல்வது என்று தெரியாமல் யோசித்துக்கொண்டே ஊருக்குள் சென்றார்கள். அந்த நேரத்தில் மரியம் அலைஹிவஸல்லம் அவர்களின் குழந்தை பேசத் தொடங்கியது. யாராவது உங்ககிட்ட ஏதாவது கேட்டாங்கன்னா, இன்னைக்கு நான் நோம்பிருக்கின்றேன், இன்னைக்கு நான் யாரிடமும் பேச மாட்டேன் என்று என்னை கை காட்டுங்கள் என்று அந்த குழந்தை சொல்லியது. பிறந்த சில மணி நேரங்களே ஆன குழந்தை எப்படி பேசும் என்று ஆச்சரியப்பட்டார்கள். பின்பு ஊருக்குள் சென்றார்கள். கையில் குழந்தையுடன் வந்த மரியம் அலைஹிவஸல்லம் அவர்களை பார்த்த மக்கள் கோபம் அடைந்தார்கள். நீ ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்ட என்று அந்த மக்கள் மரியம் அலைஹிவஸல்லம் அவர்களை திட்டினார்கள். பின்பு மரியம் அலைஹிவஸல்லம் அவர்கள் உதட்டில் கையை வைத்து இந்த குழந்தையை சுட்டி காட்டினார்கள். இதை பார்த்த மக்கள், உனக்கு என்ன அறிவில்லையா, குழந்தைகிட்ட நாங்கள் எப்படி பேச முடியும் என்று கேட்டார்கள். உடனே குழந்தை பேச ஆரம்பித்து விட்டது. இதை பார்த்த மக்கள் அனைவரும் அதிர்ச்சி அடைந்தார்கள். அந்த குழந்தை பேசியது, நிச்சயமாக நான் அல்லாஹ்வுடைய அடியானாக இருக்கின்றேன். அல்லாஹ் எனக்கு ஒரு வேதத்தை கொடுத்திருக்கின்றான். அல்லாஹ் என்னை நபியாக ஆக்கியிருக்கின்றான் என்று கூறியது. மேலும் நான் உயிருடன் இருக்கும் காலமெல்லாம் ஜக்காத்தையும் தொழுகையும் நிலைநாட்டுமாறு அல்லாஹ் எனக்கு கட்டளையிட்டிருக்கின்றான். மேலும் என் தாயாருக்கு நன்றி செலுத்துவதற்காக அல்லாஹ் என்னை ஏவியிருக்கின்றான் என்று அந்த குழந்தை கூறியது. இதை கேட்ட அந்த ஊரில் உள்ள மக்கள் அந்த குழந்தையின் தனித்துவத்தை உணர்ந்தார்கள். ஈசா நபி அவர்கள் சின்ன வயசில் தன் நண்பர்களுக்கு வீட்டில் என்ன உணவு இருக்கின்றது என்று பார்க்காமலே சொல்வார்கள். ஈசா நபி அவர்கள் தனது பன்னிரெண்டாவது வயதில் தனது தாயை அழைத்து கொண்டு பைத்துல் முகத்தஸிற்கு சென்றார்கள். அங்கு ஒரு பெரிய திருவிழா நடந்து கொண்டிருந்தது. அப்பொழுது அங்கு தனது தாயை விட்டுவிட்டு அலைந்து திரிந்து கொண்டிருந்தார்கள். அங்கு சொற்பொழிவு நடந்து கொண்டிருக்கிறது. அப்பொழுது யூத பாதிரியர்கள் அந்த சொற்பொழிவு கேட்க சென்றார்கள். ஈசா நபியும் அவர்களுடன் பயப்படாமல் சென்று சொற்பொழிவை கேட்டார்கள். அந்த அனைத்து சொற்பொழிவுகளையும் ஈசா நபி அவர்கள் உன்னிப்பாக கேட்டார்கள். யூத கிறிஸ்துவ பாதிரியார்களிடம் ஈசா நபி அவர்கள் கேள்வி கேட்டார்கள். ஆனால் அவர்களிடம் பதில் இல்லை. எனவே ஈசா நபி அவர்களை சமாதானப்படுத்த முயன்றார்கள். ஆனால் இந்த சிறு வயதில் ஈசா நபி அவர்களுக்கு அல்லாஹு தாலா அவ்வளவு ஒரு கல்வி ஞானத்தை கொடுத்திருந்தான். மூசா நபி காலத்தில் அல்லாஹு தாலா ஒரு சட்டத்தை ஏற்படுத்தினான். அந்த சட்டத்தின் பெயர் சப்பத் சட்டம். அப்படி என்னவென்றால், வெள்ளிக்கிழமை சாயங்காலம் சூரியன் மறைவதற்கு முன் சனிக்கிழமை சாயங்காலம் சூரியன் மறைவதற்கு வரை நேரத்தை வீணாக்காமல் இறைவனை வணங்க வேண்டும் என்று அந்த சட்டம் இருந்தது. ஆனால் நாள் போக போக இந்த சட்டத்தை கடினமாக ஆக்கினார்கள் யூத பாதிரியார்கள். உடல் நோயுள்ளவரை மருத்துவரை கூட பார்க்க அனுமதிக்காமல் இருந்தார்கள் கிறிஸ்துவ பாதிரியார்கள். ஜக்கரியா அலைஹிவஸல்லம் அவர்கள், யஹ்யா அலைஹிவஸல்லம் அவர்கள், ஈசா அலைஹிவஸல்லம் அவர்கள் ஒரே காலத்தில் வாழ்ந்து வந்தார்கள். ஜக்கரியா அலைஹிவஸல்லம் அவர்களும் யஹ்யா அலைஹிவஸல்லம் அவர்களும் அல்லாஹ்வுடைய சட்டங்களை பின்பற்றுங்க என்று நேர்வழிப்படுத்த எவ்வளவோ முயற்சி செய்தார்கள். ஆனால் அந்த மக்கள் கேட்கவே இல்லை. இதை அறிந்த பனி இஸ்ராயில் மக்களின் கொடூரமான ஒரு அரசன் ஜக்கரியா அலைஹிவஸல்லம் அவர்களையும் யஹ்யா அலைஹிவஸல்லம் அவர்களையும் கொன்றுவிட்டான். இந்த இரண்டு நபிமார்களும் இறந்தவுடனே அல்லாஹு தாலா ஈசா நபியை பனு இஸ்ராயில் மக்களை நேர்வழிப்படுத்துவதற்காக அல்லாஹ் ஈசா நபியை இறை தூதராக அனுப்பினான் அந்த மக்களுக்கு. மேலும் அல்லாஹு தாலா ஈசா நபிக்கு ஒரு புதிய வேதத்தை அருளினான். அந்த வேதத்தின் பெயர் இன்ஜீல். நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த மக்களிடம் தன்னுடைய நபித்துவத்தை பற்றியும் அல்லாஹ்வுடைய கட்டளைகளை பற்றியும் எடுத்து சொல்லிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் அந்த மக்கள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் சில மக்கள் மட்டும் அதை ஏற்றுக்கொண்டார்கள். ஈசா நபி எனக்கு துணையாக யாராவது வருவீங்களா என்று கேட்டார்கள். அதில் சிலர் மட்டும் ஈசா நபிக்கு உதவியாளராக இருக்க ஏற்றுக்கொண்டார்கள். அவர்களைத்தான் அல்லாஹு தாலா திருக்குர்ஆனில் அபாரியூன்கள் என்று குறிப்பிட்டுள்ளான். அவர்கள் மரியாதை உள்ள நல்ல மனிதர்களாகவும் அல்லாஹ்வுக்கு நல்ல அடியார்களாகவும் இருந்தார்கள். அவர்கள் ஈசா நபியுடன் இடம் விட்டு இடம் சென்று மக்களுக்கு அல்லாஹ்வுடைய கட்டளைகளை எடுத்து சொல்கின்றார்கள். ஈசா நபிக்கு அல்லாஹு தாலா சில அற்புதங்களை வழங்கியிருந்தான். அந்த அற்புதங்களை அல்லாஹ்வின் உதவி கொண்டு மக்களுக்கு காட்டினார்கள். ஒரு நாள் தன் உதவியாளருடன் ஈசா நபி சந்தைக்கு சென்று கொண்டிருந்தார். கண் தெரியாத ஒரு நபர் யாசகம் கேட்டுக்கொண்டிருப்பதை ஈசா நபி அவர்கள் பார்த்தார்கள். அந்த மனிதர் தன் வாழ்நாள் முழுவதும் கண் பார்வை இல்லாதவர் என்று ஈசா நபியிடம் கூறினார். இதை கேட்டு ஈசா நபி அவர்கள் ரொம்ப கஷ்டப்பட்டார்கள். இவருடைய பார்வையை திரும்ப தரும்படி அல்லாஹ்விடம் துவா செய்தார்கள். ஈசா நபி கண் இழந்த அந்த நபரை தொட்டார்கள். பின்பு அவருக்கு கண் வந்து விட்டது. இதை பார்த்த மக்கள் ஆச்சரியத்தில் உறைந்து போனார்கள். இதேபோல் ஒரு நாள் ஈசா நபி அவர்கள் மக்களுக்கு உரையாற்றி கொண்டிருக்கும் போது தோல் நோயால் பாதிக்கப்பட்ட ஒரு மனிதர் வந்து ஈசா நபி அவர்களிடம் தன்னை குணப்படுத்துமாறு கேட்டார். ஈசா நபி அவர்கள் அல்லாஹுவிடம் துவா செய்தார்கள். இவருடைய தோல் நோயை குணமாக்கும்படி. அல்லாஹு தாலா அவருடைய தோல் நோயை குணமாக்கிவிட்டான். ஒரு நாள் ஒரு குழந்தை இறந்து விட்டது. அந்த குழந்தையின் குடும்பத்தினர் அந்த குழந்தையை பார்த்து அழுது கொண்டிருந்தார்கள். இதை பார்த்த ஈசா நபி அவர்கள் அல்லாஹுவிடம் துவா செய்தார்கள், அந்த குழந்தைக்கு உயிர் கொடுக்குமாறு. உடனே அல்லாஹு தாலா அந்த குழந்தைக்கு உயிர் கொடுத்தான். ஒரு நாள் ஈசா நபி அவர்கள் களிமண்ணை கொண்டு ஒரு பறவையை செய்தார்கள். பின்பு அல்லாஹுவிடம் துவா செய்தார்கள், இந்த பறவைக்கு உயிர் கொடுக்கும்படி. பின்பு ஊதினார்கள், அந்த பறவைக்கு உயிர் வந்தது. பின்பு பறந்து சென்றது. ஒரு நாள் ஈசா நபி அவர்கள் தனது சீடர்களிடம் முப்பது நாள் நோன்பு நோக்குமாறு கூறினார்கள். அவர்களுடைய சீடர்கள் முப்பது நாட்கள் நோன்பு வைத்தார்கள். முப்பதாவது நோன்பன்று ஈசா நபி அவர்கள் பாலைவனத்தை நோக்கி சென்றார்கள். அவர்களை பின்பற்றிய அவர்களுடைய சீடர்களும் சென்றார்கள். கிட்டத்தட்ட ஆயிரம் நபருக்கு மேல் ஈசா நபியை பின்பற்றி சென்றார்கள். அதில் சிலர் கண் பார்வை இழந்தவர்கள், ஊனமுற்றவர்கள், நோயினால் பாதிக்கப்பட்டவர்கள் என இருந்தார்கள். அவர்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடன் சென்றால் தனது பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்துவிடும் என்று எண்ணினார்கள். அந்த கூட்டத்தில் இருந்த சில மனிதர்கள் ஈசா நபி அவர்களுக்கு எதிராக இருந்தார்கள். சந்தர்ப்பங்கள் கிடைக்கும் போது ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கேலி செய்து கொண்டிருந்தார்கள். அந்த இறை நம்பிக்கை இல்லாத மனிதர்கள் ஈசா நபி அவர்களிடம் கேட்டார்கள், உங்களால் வானத்திலிருந்து உணவு வர வைக்க முடியுமா என்று அந்த இறை மறுப்பாளர்கள் கேட்டார்கள். ஏனென்றால் அது நடக்காது என்று எண்ணி கேட்டார்கள்.
உடனே ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹுவிடம் துவா செய்தார்கள். பின்பு அல்லாஹு தாலா உணவு நிறைந்த மேசையை வானிலிருந்து கீழே இறக்கினான். அதில் விதவிதமான பழங்கள் மற்றும் உணவுகள் இருந்தன. நோய்வாய்ப்பட்டவர்கள் அதை சாப்பிட்டவுடன் அவர்கள் நோய் எல்லாம் சரியாகிவிட்டது. நாட்கள் செல்ல செல்ல ஈசா நபியை பின்பற்ற மக்கள் கூட்டம் அதிகமாய்க் கொண்டே இருந்தது. இன்னும் சில மக்கள் ஈசா நபியின் அற்புதங்களை பார்த்து ஈசா நபிதான் இறைவன் என்று நம்பினார்கள். ஈசா நபி அவர்கள் அந்த மக்களிடம், நான் இறைவன் இல்லை, இறைவன் ஒருவன்தான், அவன்தான் அல்லாஹு தாலா. நான் எந்த அற்புதங்களையும் செய்யவில்லை, செய்தது எல்லாம் அல்லாஹு தாலா தான். அல்லாஹு தாலா கட்டளைகளை தான் நான் செய்கின்றேன் என்று அந்த மக்களுக்கு எடுத்துரைத்தார்கள். ஒரு நாள் வெள்ளிக்கிழமை சூரியன் மறைந்த பின்பு சில குழந்தைகள் பசியால் அழுது கொண்டிருந்தார்கள். இதை பார்த்த ஈசா நபி அவர்கள் மரத்திலிருந்து பழங்களை பறித்து கொடுத்தார்கள். சப்பத் சட்டம் பற்றி முன்னாடி நாம் சொல்லியிருந்தோம். எனவே சப்பத் சட்டத்தின்படி இது தவறு என்று ஈசா நபியிடம் அந்த கிறிஸ்தவ யூத பாதிரியார்கள் சொன்னார்கள். இதேபோல் ஒரு நாள் வெள்ளிக்கிழமை சூரியன் மறைந்த பிறகு ஒரு நிகழ்வு நடக்கிறது. அதாவது பனியால் சில வயதான பெண்கள் நடுங்கிக் கொண்டிருப்பதை ஈசா நபி அவர்கள் பார்த்தார்கள். ஈசா நபி அவர்கள் அவர்களுக்கு நெருப்பை மூட்டி கொடுத்தார்கள். இதை பார்த்த கிறிஸ்துவ யூத பாதிரியார்கள் இதுவும் தப்பத் சட்டத்தின்படி தவறு என்று கூறினார்கள். மேலும் அந்த கிறிஸ்துவ பாதிரியார்கள் ஈசா நபி அவர்களிடம், தாவூத் அலைஹிஸ்ஸலாம் மற்றும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வழங்கிய சட்டத்தை நீங்கள் அழிக்க வந்தீர்களா என்று அவர்கள் கேட்டார்கள். அதற்கு ஈசா நபி அவர்கள் கூறினார்கள், நான் சட்டங்களை அழிப்பதற்காக வரவில்லை, சட்டங்களை முழுமைப்படுத்துவதற்காக வந்திருக்கிறேன் என்று கூறினார்கள். ஒரு நாள் பனி இஸ்ராயில் மக்களுக்கு ஒரு சிறப்பான நாள். கொடுங்கோல் அரசனான ஃபிரௌனை அல்லாஹு தாலா கடலில் மூழ்கியடித்து பனி இஸ்ராயில் மக்களை காப்பாற்றிய நாள். அந்த நாளை கொண்டாடுவதற்கு மக்கள் அனைவரும் பைத்துல் முகதஸிற்கு வருவார்கள். இதுதான் சரியான நேரம் மக்கள் அனைவருக்கும் அல்லாஹ்வுடைய கட்டளையை எடுத்து உரைப்பதற்கு என ஈசா நபி அவர்கள் வந்தார்கள். அங்கு யூத பாதிரியர்கள் மக்களிடம் பணங்களை வசூலித்து மோசடிகளை செய்து கொண்டிருந்தார்கள். அல்லாஹ்வுடைய சட்டங்களை அந்த யூத பாதிரியர்கள் மாற்றிக் கொண்டிருந்தார்கள். இதை பார்த்த ஈசா நபி அவர்கள் அவர்களிடம், நீங்கள் செய்வது தவறு என்று சுட்டி காட்டினார்கள். பின்பு ஈசா நபி அவர்கள் மக்களிடம் தொடர்ந்து பிரச்சாரங்களை செய்து கொண்டிருந்தார்கள். இதனால் ஈசா நபியை பின்தொடர்ந்து நிறைய மக்கள் வந்தார்கள். இதை பார்த்து கொண்டிருந்த யூத பாதிரிகள் இதேபோல் போய்க் கொண்டிருந்தால் நம் மக்களை ஏமாற்றி பணம் சம்பாதிக்க முடியாது என்று ஒரு திட்டம் தீட்டினார்கள். ஈசா நபி பிரச்சாரம் செய்வதை தடுக்க வேண்டும் என்று எண்ணி ஈசா நபியை பற்றி தவறான செய்திகளை மக்களிடம் பரப்பினார்கள். ஈசா நபி பிறப்பு அதிசயம் கிடையாது. அவர்களுடைய தாய் ஒரு தவறான பெண்மணி, தந்தை இல்லாமல் குழந்தை எப்படி பிறக்கும் என்று ஈசா நபியை பற்றி அவதூறுகளை பரப்புகின்றார்கள். அப்பதான் மக்கள் நம்ம பக்கம் வருவாங்க என்று சொல்லி என்னென்னமோ செய்கிறாங்க. ஆனால் ஈசா நபி அவர்கள் தனது பணியை தொடர்ந்து செய்து கொண்டிருந்தார்கள். இதை பார்த்த யூத பாதிரியர்கள் ஈசா நபியை தடுக்க முடியாது என்று எண்ணினார்கள். ஈசா நபி அவர்களை கொலை செய்து விடலாம் என்று முடிவு செய்தார்கள். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் கொன்ற மாதிரி கொல்லக்கூடாது.
ஏனென்றால் ஈசா நபியை மக்கள் பின்பற்ற ஆரம்பித்து விட்டார்கள். எனவே கொடூரமாக ஈசா நபியை கொல்ல வேண்டும் என்று யூத பாதிரியார்கள் முடிவு செய்தார்கள். உடனே அந்த கிறிஸ்துவ ஃபாதர்கள் ரோமானிய ஆளுநரை சந்தித்தார்கள். ஈசா நபி செய்ததை சொன்னார்கள். மக்கள் அவர் பக்கம் திரும்பிவிட்டார்கள். எனவே இவரை விட்டு வைத்தால் ரோமானிய மக்களும் அவர் பக்கம் சென்று விடுவார்கள் என்று யூத பாதிரியார்கள் சொன்னார்கள். இதை கேட்ட ரோமானிய ஆளுநர் ஈசா நபியின் மீது கடும் கோபம் கொண்டார். ஈசா நபியை கொடூரமாக கொலை செய்ய முடிவு செய்தார். மேலும் சில பாதிரியார்களும் அவர்களுடைய அடியாட்களும் ஈசா நபி வீட்டிற்கு வந்தார்கள். இதை அறிந்த ஈசா நபி அவர்கள் தனது தோழர்களிடம், உங்களில் யார் என்னை போல் தோற்றமளிக்க தயாராக இருக்கின்றீர்கள் என்று கேட்டார்கள். மேலும் நீங்கள் எனக்காக கொல்லப்படுவீர்கள், மேலும் என்னுடன் நீங்கள் சொர்க்கத்தில் ஒன்றாக இருப்பீர்கள் என்று ஈசா நபி அவர்கள் கூறினார்கள். அதில் ஒரு இளைஞர் மட்டும் நான் தயாராக இருக்கின்றேன் என்று கூறினார்கள். இதை கேட்ட ஈசா நபி அவர்கள் திரும்ப திரும்ப அந்த இளைஞரிடம் கேட்டு உறுதி செய்து கொண்டார்கள். பின்பு அல்லாஹு தாலா அந்த இளைஞரின் உருவத்தை ஈசா நபி போன்று மாற்றினான். அதே நேரத்தில் அல்லாஹு தாலா ஈசா நபி அவர்களை வானில் உயர்த்தி கொண்டான். இந்த நிகழ்ச்சி நடந்த முடிந்த பின்பு யூத பாதிரியார்களும் அவர்களுடைய அடியாட்களும் ஈசா நபி வீட்டிற்கு சென்று ஈசா நபி என்று நினைத்து அந்த இளைஞரை கைது செய்தார்கள். மக்கள் அனைவரும் அவர் ஈசா நபிதான் என்று நம்பிவிட்டார்கள். அந்த இளைஞரை கொலை செய்வதற்காக அழைத்துச் சென்றார்கள். பின்பு அந்த இளைஞரை சிலுவையில் அறைந்து கொடூரமான முறையில் கொலை செய்தார்கள். இறந்தது ஈசா நபிதான் என்று மக்கள் அனைவரும் நம்பிவிட்டார்கள். ஆனால் இறைவனால் ஈசா நபி அவர்கள் உயர்த்தப்பட்டார்கள். ஈசா நபி அவர்கள் இன்னும் இறக்கவில்லை. மறுமை நாளில் ஈசா நபி அவர்கள் வருவார்கள். மறுமை நாளின் பத்து அடையாளங்களில் ஈசா நபி வருகையும் ஒன்று என அல்லாஹ்வின் தூதர் கூறினார்கள். அதாவது ஈசா நபி அவர்கள் உங்களிடம் நீதியாளராகவும் தீர்ப்பு வழங்கக்கூடியவராகவும் வருவார். சிலுவைகளை ஒடிப்பார், பன்றிகளை கொல்வார், ஜசியா வரியை ஒழிப்பார். யாரும் வாங்கிடாத அளவிற்கு செல்வம் பெருகியிருக்கும். இரண்டு வானவர்களின் சிறகுகள் மீது கை வைத்தவாறு வெள்ளை மினாராவில் இறங்குவார். பின்பு தஜ்ஜாலை தேடுவார்கள். பைத்துல் முகதஸ் அருகில் உள்ள லூத் என்னும் வாயிலில் வைத்து தஜ்ஜாலை கொல்வார்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நபி ஈசா அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாற்றை தெரிந்து கொண்டோம். இன்ஷா அல்லாஹ் நம் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு.